ஏ நிர்மலா, என்னடி உனக்கு மரியாதை இருக்கு? மரியாதை கெட்டவளே. திருச்சியை ஸ்ரீரங்கத்தை படித்தவள், ஸ்ரீரங்கத்தை படித்து தமிழை கற்றுக்கொண்டு ஆங்கில மொழியை கற்றுக்கொண்டு அதற்கு பிறகாக ஆந்திராவிலே ஒருவரை திருமணம் செய்து கொண்டு கர்நாடகத்தில் சென்று கர்நாடகத்தின் மூலமாக டெல்லிக்கு சென்று மோடியை கைப்பற்றி இன்று இந்தியாவினுடைய நிதி அமைச்சராக இருக்கின்ற மானங்கட்டவளே, உனக்கு நீதி தெரியுமா? அந்த நீதியை பற்றி பேசுவதற்கு யோக்கியதை இருக்கிறதா? ஒரு ஓட்டரை ஊர்கா வித்த நாயி, ஸ்ரீரங்கத்தில் ஊர்கா வித்தவன், இலங்கை இங்கிலாந்துல போய் ஊர்கா வித்தவன், ஊர்கா விற்கிறதுக்கு இங்கிலீஷ் தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு லண்டன்ல போய் கேம்பிரிட்ஜ் பள்ளிக்கூடத்தில் படிச்சு அங்கேயும் இங்கிலீஷ் படிச்ச ஸ்ரீரங்கத்து நாய் நிர்மலா சீதாராமன். அந்த நாய் ஸ்ரீரங்கத்தில் படிச்ச நாய் இன்னைக்கு நிதி அமைச்சர். தமிழ்நாட்டில் தமிழ் இருக்க வேண்டாமா? இது எங்களுடைய கேள்வி. நான் கேட்கிறேன். கவர்னர் ரவியை பார்த்து கேட்கிறேன், அத்வானியை பார்த்து கேட்கிறேன், மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன். மானகட்டவர்களே, வெக்கம் கட்டவர்களே, எங்கள் இனத்தினுடைய மொழி அடிப்படை மொழி வள்ளுவன் கண்ட தமிழ் மொழி, மாண்புகள் கொண்ட தமிழை அழிப்பதற்காக மோடி 2100 கோடி ரூபாய் பிச்சை காசை தமிழ்நாட்டிற்கு போடுவதற்காக நான் நிர்மலாவை கேட்கிறேன். நிர்மலா, என்னடி உனக்கு மரியாதை இருக்கு? மரியாதை கெட்டவளே, நீ பேசிக் கொண்டிருக்கின்றாய் 2100 கோடி ரூபாயை நான் பீகார் கொடுத்து விட்டேன், உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுத்து விட்டேன். நீ எங்கே படித்தாய்? திருச்சியிலே படித்தவள், திருச்சியை ஸ்ரீரங்கத்திலே படித்தவள், ஸ்ரீரங்கத்தை படித்து தமிழை கற்றுக்கொண்டு ஆங்கில மொழியை கற்றுக்கொண்டு அதற்கு பிறகாக ஆந்திராவிலே ஒருவரை திருமணம் செய்து கொண்டு கர்நாடகத்தில் சென்று கர்நாடகத்தின் மூலமாக டெல்லிக்கு சென்று மோடியை கைப்பற்றி இன்று இந்தியாவினுடைய நிதி அமைச்சராக இருக்கின்ற மானங்கட்டவனே, உனக்கு நீதி தெரியுமா? அந்த நீதியை பற்றி பேசுவதற்கு யோக்கியதை இருக்கிறதா? நான் கேட்கிறேன். யோக்கியதையற்றவனே, நீ பேசுகிறாய் தமிழை. தமிழ் வந்து சலனமற்ற மொழி, தமிழ் வந்து கேடுகட்ட மொழி, தமிழ் வந்து மோசமான மொழி. பிறந்தது ஸ்ரீரங்கத்தில், வளர்ந்தது ஸ்ரீரங்கத்தில், படித்தது ஸ்ரீரங்கத்தில், படித்தது ஆங்கிலம், அதற்கு பிறகு தெலுங்கரை திருமணம் செய்து கொண்டு கர்நாடக மாநிலம் டெல்லிக்கு சென்று நீதி அமைச்சராக பெற்றுக் கொண்டாயே. நான் சொல்கிறேன், தமிழன் அறிவாளி என்பதற்கு இங்கே பட்டியலிட்டு காட்டுகிறேன். ஒரு தமிழன் முதல் முதலாக ஜவஹர்லால் நேரு டெல்லியிலே பிரதம மந்திரி அறிவாளியை தேடுகிறார். இந்தி படித்தவரை தேடவில்லை, தெலுங்கு படித்தவரை தேடவில்லை, கர்நாடகம் படித்தவரை தேடவில்லை, ஒரியா, குஜராத், மராட்டிய மொழிகளை படித்தவரை கேட்கவில்லை. ஆனால் தமிழை தேடுகிறார் ஜவஹர்லால் நேரு. அங்கே RK Shanmugam Chettiar அவர் அறிவாளி என்று தெரிந்த உடனே ராஜகோபாலாச்சாரியார் மூலமாக, நீதி கட்சியினுடைய தொண்டர்கள் மூலமாக அங்கே RK Shanmugam செட்டியாரை நிதி அமைச்சராக கொண்டு வருகிறார்கள். ஏன் நிதி அமைச்சராக தமிழை கொண்டாந்தார் என்றால், தமிழ் அறிவாளி, ஆங்கில புலமை பெற்றவன், ஆங்கிலத்தில் சரளமாக பேசுகிறார் RK Shanmugam Chettiar.
அந்த RK Shanmugam Chettiar ஆங்கிலத்திலே பேருரையாற்றுகின்ற போது ஜவஹர்லால் நேரு வாயை திறந்து பார்த்துக் கொண்டே இருக்கிறார். மவுண்ட் பேட்டன் மனைவி அருகில் அமர்ந்திருக்கிறார். ராபர்ட் பெல்லி கிளைவினுடைய மனைவி அருகிலே அமர்ந்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர்கள் எல்லாம் அருகிலே அமர்ந்துகின்ற போது RK Shanmugam Chettiar ஆங்கிலத்தில் சர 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 என்று பேசுகிறார்கள். பேசுகின்ற போது அயல் நாடுகளிலிருந்து நிதி வர வேண்டும், அமெரிக்காவிலிருந்து நிதி வர வேண்டும். அந்த நிதியை பெறுவதற்கான ஒரு ஆங்கிலம் கற்ற ஒரு அறிஞன் வேண்டும் என்றால் அவன் RK Shanmugam செட்டியாரை அங்கே அமெரிக்காவுக்கு அனுப்புகிறார் ஜவஹர்லால் நேரு. அமெரிக்காவுக்கு செல்லுகிறார். ஒரு 3 லட்சம் டன் கோதுமையை பெறுகிறார், பால் பவுடர்களை பெறுகிறார், துணிகளை பெறுகிறார். இந்தியாவினுடைய வறுமை போக்குவதற்கு மின் சாதனங்களை எல்லாம் ஆங்கில அறிவின் மூலமாக இந்தியாவுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார் RK Shanmugam Chettiar. அவர் ஒரு நிதி அமைச்சர். அதற்கு பிறகு ஒரு தமிழன் சுப்பிரமணியம், மத்திய அமைச்சர் சுப்பிரமணியம் கோவையிலே பிறந்தவர். அவரை அழைக்கிறார்கள். இந்திரா காந்தி அறிவில்லாதவளா? அப்படிப்பட்ட அறிவுள்ள இந்திரா காந்தி சுப்பிரமணியத்தை அழைத்து ஆங்கில புலமை பெற்ற காரணத்தால் அவரை மத்திய நிதியமைச்சராக உருவாக்கி தந்து உலகளாவிலேயே ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு, இங்கிலாந்து போன்ற நாடுகளுக்கு, வெளிநாடுகளுக்கெல்லாம் அழைத்து சென்று நிதியமைச்சராக சுப்பிரமணியத்தை கொண்டு வைக்கிறார்களே, அப்படிப்பட்ட நிதியமைச்சர் ஆங்கில புலமை பெற்றவர். வெங்கட்ராமன் ஒரு நிதியமைச்சராக வருகிறார். அதற்கு பிறகு ஜனாதிபதியாக வருகிறார். அதற்கு பிறகு எங்கள் சிவகங்கை சீமையிலே பிறந்த செட்டி நாட்டு அரசர் சிதம்பரம் ஆங்கிலே புலமையிலே வழக்காடு மன்றத்திலே ஒரு விழுக்காடு கிடைத்து விட்டார். இது தமிழ்நாடு வெற்றி பெறும் என்ற காலத்தை காட்டி அவருக்கு நிதியமைச்சர், அவருக்கு நிதியமைச்சர். அப்படிப்பட்ட மன்மோகன் சிங் ஆட்சியிலே இந்தியாவுடைய நிதியமைச்சராக ஆங்கிலம் தேவைப்படுகின்ற காலத்தால் இந்திக்கார பசங்கள்லாம் ஆங்கிலம் படித்த தமிழனை அழைத்து நிதியமைச்சர் பதவி தருகிறார்கள். சரி, அதையும் விட்டு விடுகிறேன். ஏண்டா உங்க ஆட்சியில ஒரு ஓட்டரை ஊர்கா வைத்த நாய் ஸ்ரீரங்கத்தில் ஊர்கா வைத்தவன், இலங்கை இங்கிலாந்துல போய் ஊர்கா வைத்தவன், ஊர்கா வைக்கிறதுக்கு இங்கிலீஷ் தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு லண்டன்ல போய் கேம்பிரிட்ஜ் பள்ளிக்கூடத்தில் படிச்சு அங்கேயும் இங்கிலீஷ் படிச்ச ஸ்ரீரங்கத்து நாய் நிர்மலா சீதாராமன். அந்த நாய் ஸ்ரீரங்கத்தில் படிச்ச நாய் இன்னைக்கு நிதி அமைச்சர். ஏன்டா கேட்கிற இந்திக்கார பசங்களா, ஏ அமித்ஷா, ஏ மோடி, உன்னை பார்த்து கேட்கிறேன், ஏ கிசிஎன் ரவி கவர்னர் உன்னை பார்த்து கேட்கிறேன், ஏன்டா தமிழ்கிட்ட வந்து நிற்கிறீங்க, ஏன்டா நிதியமைச்சர் எங்களுக்கு கொடுக்குறீங்க எப்ப பார்த்தாலும்? காரணம் என்ன? நாங்கள் புள்ளியியல் பிரகாரம் ராமானுஜர் பிறந்த இடம், கணித சாஸ்திரியார் ராமானுஜர் தமிழகத்தை சேர்ந்தவர். இப்படி கல்வியில அறிவில உலகளாவிய அளவில தமிழ் உயர்ந்து கொண்டிருக்கின்ற காரணம் ஏனென்றால் அவன் ஆங்கிலமும் தமிழும் கற்றிருக்கின்ற காரணத்தால். அதை விட சொல்கிறேன், உலகத்திலே அதிக சம்பளம் பெறுகின்றவன் கூகுள் பிச்சை.
வேதாரண்யத்தை சேர்ந்தவன், தஞ்சை மாவட்டம் வேதாரண்யத்தில் பிறந்தவன் கூகுள் பிச்சை. அவன் இன்று உலகத்திலேயே அதிக சம்பளமாகின்றவன். அவன் தமிழன், ஆங்கில புலமை பெற்றவன். ஏன் இதையெல்லாம் சொல்கின்றேன் என்றால், இவரெல்லாம் ஆங்கில அறிவு பெற்றவர்கள். அதைவிட இன்னும் சிறப்பாக சொல்கிறேன், கரியப்பா, கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர் கரியப்பா, அவர் தமிழ் இனத்தை பிறந்தவர் கரியப்பா. அப்படிப்பட்ட கரியப்பா இந்தியாவுடைய ராணுவத்தினுடைய ஜெனரலாக இருந்தார், ஆங்கில புலமை பெற்ற காரணத்தால். நான் சொல்லுகிறேன், ஆங்கிலம் பெரியதா இந்தி பெரியதா? அமித்ஷாவே, நீ என்ன சொல்கிறாய்? இந்தியா என்ற ஒரு நாடு இருந்தால் இந்தி பேச வேண்டும், இந்தியா இருந்தால் இந்தி பேச வேண்டும். அவன் தமிழ்நாடு இருந்தால் நாங்கள் தமிழ் பேசுவோம், எங்கள் தாய்நாடு தமிழ், தமிழாக இருப்போம், எங்கள் தமிழ்நாடு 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 தமிழ் வெல்லும் என்று சொல்லுவோம். ஆனால் இந்தியா நீ வெல்லும் என்றால் எங்கள் தமிழ்நாடு வெல்லும், நாங்கள் எதிர்த்து நிற்போம். எங்களுடைய முதலமைச்சர் அறிக்கை விட்ட காரணத்தால் சொல்கிறேன், தமிழ் 1937 38 தாளமுத்து நடராசன் தீக்குளித்த மரணம், சிறைச்சாலையிலே மரணம். அதற்கு பிறகு 1965 66 63 66 பக்தவச்சலம் அவர்கள் வருகிறார். பக்தவச்சலம் வருகின்ற போது அங்கே கீழப்பழுவூரில் இருக்கின்ற சின்னசாமி பக்தவச்சலம் கால்களே விழுந்து நீங்கள் இந்தியை கொண்டு வராதீர்கள் என்று சொல்கின்ற போது அவன் சென்னையிலே வந்து தீக்குளித்து சாகின்றான். இப்படி தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக வாழ்ந்த இனம் எங்கள் தமிழினம். அதை விட இன்னொரு நல்ல செய்தி ஒன்று சொல்கிறேன், கேளுங்கள். இன்னும் 2 மாதங்களில் மாணவர்களுக்கு 20 லட்சம் பேர்களுக்கு லேப்டாப் மடிக்கணினி தரப்போகிறார்கள். உங்கள் கையளவுக்கு மடிக்கணினி பெரியதாக கேட்டால் பெரிய மடிக்கணினி எல்லாம் தருவதற்கு தமிழக அரசு விதித்திருக்கின்றது, அது தர இருக்கின்றார்கள். அதற்கு மேலாக மகளிர் உரிமை தருகின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு, 1,16,00,000 பேர்களுக்கு. அதற்கு மேலாக மகளிர் இலவச பேருந்தின் மூலமாக அவர்களுக்கு 1000 ரூபாய் வீதம் கிடைத்து கொண்டிருக்கிறது. அதுவுமே இல்லாமல் மாணவிகளுக்கு 1000 ரூபாய் தருகின்ற மாநிலம் நம்முடைய மாநிலம், மாணவர்களுக்கு 1000 ரூபாய் பணம் தருகின்ற மாநிலம் நம்முடைய மாநிலம், முதியோருக்கு 1200 ரூபாய் பணம் தருகின்ற மாநிலம் நம்முடைய மாநிலம். அது இல்லாமல் உலகத்திலே அனாதை பிள்ளைகளுக்காக, ஆதரவற்ற குழந்தைகளுக்காக மாதம் 2000 ரூபாய் வீதமாக 18 வயது வரை மாதம் 2 ரூபாய் தருகின்ற ஒரே முதல்வர் தமிழகத்தின் முதல்வர் என்பதை ஜோரா கைத்தட்டுகிற தாய்மார்களே. இதை 50,000 அனாதை குழந்தைகளுக்கு பணத்தை வாரி தருகின்ற வள்ளல் எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மேலாக காலையிலே 17 லட்சம் பேருக்கு காலை உணவை தந்து கொண்டிருக்கிறார், மதிய உணவை தந்து கொண்டிருக்கிறார்கள், மாணவர்கள் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள், விவசாயிகள் வாழ்க்கையை சீர்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நேரம் பற்றாக்குறை காரணத்தால் இங்கே முட்டையிட்டு முழக்கமிடுவதற்காக 3 பேச்சாளர் இருக்கின்ற காரணத்தால் இத்துடன் முடித்துக் கொண்டு, மோடியே வா களத்திற்கு, அமித்ஷாவே வா களத்திற்கு, நீ இந்தியா என்று சொன்னால் நாங்கள் தமிழ்நாடு வெல்லும் என்று சொல்வோம். நன்றி, வணக்கம்.